வணக்கம் நேயர்களே. விநாயக சதுர்த்தியை எல்லோரும் நன்றாக கொண்டாடி விட்டோம் இல்லையா? அப்படியே அவருடைய தம்பியை கொஞ்சம் பார்க்கலாமா? முருகப்பெருமானை தரிசிக்கலாமா? முருகப்பெருமானை பற்றி ஓர் அற்புதமான பாடல் கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடிய பாடல் உண்டு. மிக எளிமையான பாடல் என்பதனால் எல்லோருக்குமே தெரியும். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அன்னான் திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த பாடல் நன்றாக தெரிந்த பாடல்தானே, என்ன புதுமை என்கிறீர்களா? பழமைக்குள்தானே புதுமை. மூவிரு முகங்கள் போற்றி. மூவிரு முகங்கள் என்றால் ஆறு முகங்களை கொண்டவர். எனவே ஆறுமுக கடவுளே, உன்னுடைய ஆறு முகங்களுக்கும் போற்றி. சரி, இந்த முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் என்றால் பன்னிரு தோள்கள். இந்த முகங்களிலே இருந்து எங்களுக்கு நீ தருகிற கருணை, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள். தேவர்களெல்லாம் துதித்தார்களே உன்னை, உன்னுடைய அந்த பன்னிரண்டு தோள்களுக்கு போற்றி. முகத்திற்கு போற்றி, முகத்தின் கருணைக்கு போற்றி, தோள்களுக்கு போற்றி. காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி. கச்சியப்ப சிவாச்சாரியார் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவர். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் அந்த மாமரத்திற்கு அடியிலே முருகப்பெருமானுக்கு ஒரு சந்நிதி உண்டு. எனவே அந்த சந்நிதியை பற்றி பாடுகிறார். காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள். முருகப்பெருமானுக்குத்தான் செவ்வேள் என்று பெயர். செக்கச்செவேல் என்று இருக்கிற செவ்வேளே என்று பாராட்டி உன்னுடைய திருவடிக்கு போற்றி என்று சொல்லிவிடுகிறார். இதற்கு பின்னர் காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அன்னான் திருக்கைவேல் போற்றி போற்றி. அன்னான் திருக்கைவேல், அம்பிகை கொடுத்த வேல், எனவே அந்த வேலுக்கு போற்றி. மற்ற ஆயுதங்களுக்கும் வேலுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மற்ற ஆயுதங்களுக்கெல்லாம் என்னதான் தெய்வத்தினுடைய ஆயுதமாக இருந்தாலும் கூட தனி சந்நிதிகள் வைப்பதில்லை. சூலாயுதத்திற்கு என்று தனியாக சந்நிதி வைப்பதில்லை.
நந்தகம் வாள், விஷ்ணுவினுடைய வாள், அதற்காக தனியாக சந்நிதி வைப்பதில்லை. ராமருடைய கோதண்டம் அதற்காக தனியாக சந்நிதி வைப்பதில்லை. ஆனால் வேலாயுதத்திற்கு மட்டுமே தனிச்சந்நிதி உண்டு. அந்த வேல் அதற்கு போற்றி. இதற்கு இடையிலே ஒன்று வருகிறதே, சேவலும் மயிலும் போற்றி. என்ன பொருள்? சேவல் மயில், முருகப்பெருமானுக்கு மயில் வாகனன் என்று பெயர், சேவற்கொடியோன் என்று பெயர். எனவே சேவலுக்கும் மயிலுக்கும் போற்றி என்றால் இந்த சேவலும் மயிலும் எங்கே இருந்து வந்தன? கந்தக்கடவுளின் திருவரலாற்றை நினைவுபடுத்தி கொண்டால் நமக்கு புரியும். சூரபத்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் உக்கிரமான சண்டை. அந்த சண்டையில் தன்னுடைய வேஷத்தை மாற்றிக்கொண்டு போரிட்ட சூரபத்மன் கடைசியில் ஒரு மாமரமாக நின்றான். அந்த மாமரத்தை முருகனுடைய வேலாயுதம் துளைத்தது. அப்படி துளைத்த போது மாமரம் இரண்டு கூறாக பிளந்து கீழே விழுந்தது. ஒரு கூர் ஒரு பாதி சேவலாயிற்று, இன்னொரு கூறு இன்னொரு பாதி மயிலாயிற்று. மயிலை எடுத்தார், தன்னுடைய வாகனமாக ஆக்கி கொண்டார். சேவலை எடுத்தார், தன்னுடைய கொடியில் வைத்தார். குக்குடத்வஜன் சேவற்கொடியோன் என்று பெயர் பெற்றார். மயில் வாகனன் ஷிகி வாகனன் என்று பெயர் பெற்றார். அப்படியானால் இந்த சேவலும் மயிலும் சூரபத்மனுடைய கூறுகள் தாமே. மூவிரு முகங்கள் போற்றி என்றும், முகம்பொழி கருணை போற்றி என்றும், காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி என்றும், திருக்கைவேல் போற்றி போற்றி என்றும் அந்த தெய்வத்திற்கு போற்றி சொல்லும் போதெல்லாம் நம்மை அறியாமல் யாருக்கு போற்றி சொல்கிறோம்? சூரபத்மனுடைய சேவலுக்கும் மயிலுக்கும் போற்றி சொல்கிறோம். எந்த சூரன் மாறுபட்டு நின்றானோ அந்த சூரனுக்கே போற்றி சொல்கிறோமே, இது நியாயமா? முருகப்பெருமானுக்கு போற்றி சொல்ல வேண்டும். ஆனால் முருகப்பெருமானுக்கு போற்றி சொல்கிற அதே தருவாயில் முருகனை எதிர்த்து நின்ற சேவலுக்கும் மயிலுக்கும் அல்லவா போற்றி சொல்கிறோம். என்ன நியாயம் இது? சிந்தித்து பார்த்தால் உண்மை புரியும். சூரன் வதை என்று சொல்லுவதே இல்லை. ராவணன் வதை சொல்லுவோம், கம்சன் வதை கூட சொல்லுவோம். ஆனால் சூரன் வதை என்று சொல்லுவதே இல்லை. சூர சம்ஹாரம் என்றுதான் சொல்கிறோம். சம்ஹாரம் என்கிற வார்த்தை மிக அற்புதமான வார்த்தை. சூரன் மாமரமாக நின்று ஏமாற்றத் துணிந்தான். தான் மரமாக நின்றால் எதிரில் நிற்கிற அந்த பாலகுமாரன் ஏமாந்து விடுவார் என்று நினைத்தான். அவர் தன்னுடைய வேலை போட்டார். இவன் இரு கூறாக பிளந்தான். என்ன நடந்தது தெரியுமா?
அதுவரைக்கும் சூரனுக்கு இருந்த அகங்காரம், ஆணவம், இந்த வேல் போய் மாமரத்தை துளைத்த போது அந்த ஆணவம் காணாமல் போயிற்று, அழிந்து போயிற்று. மாமரம் இரண்டாக பிளந்தது. இப்போது ஆணவமில்லாத நிலையில் ஒரு பாதி மயிலாயிற்று, ஒரு பாதி சேவலாயிற்று. ஆணவம் இல்லை என்பது தெரிந்ததனால்தான் அந்த சேவலை எடுத்து தன்னுடைய கொடியிலே வைத்து மயிலை எடுத்து தன்னுடைய வாகனமாக மாற்றினார். ஆணவம் இல்லாத ஜீவன் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் சேவலும் மயிலும் காட்டுகின்றன. ஆணவம் இல்லாத ஜீவன் என்னவாக இருக்க வேண்டும்? இந்த உயிருடைய, இந்த ஜீவனுடைய பிரதம நோக்கம், தலையாய நோக்கம், தலையாய பணி என்னது? இந்த ஜீவன் எப்படி அந்த மயில் முருகனை சுமந்து கொண்டு போகிறதோ அப்படி தெய்வத்தை, தெய்வத்தினுடைய எண்ணத்தை எப்போதும் சுமந்து கொண்டு இருக்க வேண்டும். இந்த ஜீவனுடைய தலையாய பணி தெய்வத்தை, தெய்வீகத்தை தன்னுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டே இருப்பது. சரி, சேவல் என்ன செய்கிறது? வெளிச்சத்தை பார்த்தால் கூவுகிறது. அதே போலத்தான் ஞான வெளிச்சத்தை பார்த்தால் கூவ வேண்டியதுதான் இந்த ஜீவனுடைய கடமை. அப்படியானால் ஒவ்வொரு ஜீவனும் சேவலாகவும் மயிலாகவும் இருக்க வேண்டும். இதை காட்டுவதற்காகத்தான் ஆணவம் நீங்கிய நிலையில் அந்த சூரபத்மன் என்கிற ஜீவன் சேவலாகவும் மயிலாகவும் மாறியது. இப்போது என்ன செய்தார்? சேவலையும் மயிலையும் எடுத்து தன்னுடையதாக்கி கொண்டார். சம்ஹாரம் என்கிற வார்த்தையை பார்த்தோமே, அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? சாதாரணமாக சொல்லும்போது சம்ஹாரம் என்றால் அழிவு என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் அந்த வார்த்தையை கொஞ்சம் பிரித்து பார்த்தால், ஹாரம் என்றால் மாலை, சம்ஹாரம் என்றால் நல்ல மாலை அல்லது மாலையில் நன்றாக சேர்வது. தெய்வீக மாலையில் இந்த ஜீவன் போய் சேர்ந்து கொள்கிறது. அவ்வளவு நாட்கள் தனியாக இருந்த சூரன், சண்டை போட்டுக்கொண்டு தனியாக இருந்த சூரன் இப்போது என்ன ஆனான்? மயிலானவுடன் சேவலானவுடன் அவரோடு சேர்ந்து விட்டான். சேவல் இல்லாமல் முருகன், மயில் இல்லாமல் முருகன் இல்லை, அந்த மயிலையும் சேவலையும் தன்னோடு சேர்த்து கொண்டு விட்டாரே, அப்படியே சம்ஹாரத்தில் தம்முடைய ஹாரத்தில் இணைத்து கொண்டு விட்டார் என்றுதானே பொருள். அதனாலேதான் முருகப்பெருமானுக்கு போற்றி சொல்லும் போதெல்லாம் சேவலுக்கும் மயிலுக்கும் போற்றி சொல்கிறோம். என்ன புரிகிறது தெரியுமா? நாமும் கூட அந்த சேவலை போல முருகனுடைய ஞான வெளிச்சத்தை பார்த்து கூவி அந்த முருகனை எப்போதும் தாங்குகிற மயிலைப் போல அந்த தெய்வீக சிந்தனைகளை நம்முடைய உள்ளத்தில் தாங்குகிற வாகனமாக மாற வேண்டும். செய்யலாம் தானே? வாருங்கள் போகலாம்.